அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை. நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். அஹ் என்ன நடக்குது, ஆமா கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் madam.
You see, guys, how life can be so difficult for people. Mm, so I tell you, don't curse. Accept it. You don't you don't own these people. Their souls have come to you as your son, as your daughter, as your daughter-in-law, as your wife, as your child. They're just souls sent to you. You don't own
சில பேருக்கு வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கிறது. பொருட்படுத்தாதீர்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். மக்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. அவர்களுடைய ஆன்மா உங்கள் மகனாக, மகளாக, மருமகளாக, மனைவியாக, உங்கள் குழந்தையாக வந்திருக்கிறது. நீங்கள் உரிமை கொண்டாடாதீர்கள்.
them. People have to understand their souls have come to you for a reason. You got to balance the karma. Guide them and tell them and tell them what to do. If they don't follow, it's okay. It's okay.
ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த ஆன்மா உங்களிடம் வந்திருக்கிறது. உங்களுடைய கர்மாவை அவர்களை வழிநடத்துவதன் மூலம் சரிநிலை செய்கிறீர்கள். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் பின்பற்றவில்லை என்றால் விட்டுவிடுங்கள்.
You know, don't say, oh, you're my daughter, you must follow me, you must this, you must that, you know, I've given you life, I've given you this, given it. That's your duty gift. After that, let it go. Finish.
நீ என்னுடைய மகள், கண்டிப்பாக நீ இதை பின்பற்ற வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று கூறாதீர்கள். உனக்கு நான் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன், அதனால் இது உன்னுடைய கடமை என்று வற்புறுத்தாதீர்கள்.
Do what you like. You come to me, I help you if I can. If I cannot help you, and you come to me later, I can help you, I can help you. That's it. Finish. Okay? Must have this policy about, about, about all of the things happening around us. Okay? Thank you very much, madam.
நீங்கள் உங்கள் கடமையை செய்தீர்கள். உங்கள் வேலை முடிந்துவிட்டது. அவர்களை போக விடுங்கள். என்னால் என்ன முடிந்ததோ அதை செய்தேன். மீண்டும் வந்தால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்வேன் என்று நினையுங்கள். நம்மை சுற்றி நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.